அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே திரு ஞானசேகரன் செய்த கலகம் சென்னை முழுவதும் இல்லாமல் நாடு முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அனைத்து அரசியல்வாதிகளும் அவரவருக்கு ஏற்ப விமர்சனங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக நம்ம வீடியோவில் பார்ப்போம். வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே. திரு ஞானசேகரன் அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு தன்னுடைய மனைவி வந்து உள்ளே பணிபுரிவதாகவும் அவரை பிக்கப் டிராப்புக்காக அடிக்கடிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வந்து செல்வது வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கும்போது சில நேரங்களில் வந்து மாணவ மாணவிகள் வந்து ஒன்றா இருக்கும்போது கூட இவர் வந்து ஃபோட்டோ பிடிச்சி சில நல்ல விஷயமா அவர் வந்து சொல்லியிருக்கலாம். ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, பழகாதீங்க, உங்களை உங்கள் அப்பா அம்மா வந்து படிக்க அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு சோசியலிஸ்ட்டும் கூட முதல்ல பண்ணியிருக்கலாம். இது அப்படியே என்ன பண்ணியிருப்பார், அந்த பொண்ணுங்க அந்த பசங்க வந்து கெஞ்சி கூத்தாடி இருப்பாங்க. ஐயா எங்கள் வீட்டில் சொல்லிடாதீங்க, உள்ள வாத்தியார்கிட்ட சொல்லிடாதீங்க, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க எல்லாருமே, உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து இவர் தேவையானது காசு பணம் அல்லது சரி புத்திமதி கூட சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். ஒரு நேரத்தில் அவங்க ரொம்ப கெஞ்சுறாங்க அப்படின்னும் போது சரி இது மாதிரி வந்து பழக்கம், அதாவது பாலியல் தொந்தரவு கூட கொடுத்துருக்கலாம் அவர். ஸோ இதுதான் வந்து பேஸாக வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இதை வச்சு தான் அவர் வந்து சரி ஓகே பரவாயில்ல இப்படியெல்லாம் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு இதையே வந்து ஒரு பழக்கமாக கூட அவர் வச்சுருக்கலாம். போகிறது இந்த மாதிரி ஆணும் பெண்ணும் பேசிக்கிறாங்களா, அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறது, அவங்கள த்ரெட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி நான் வந்து இன்னும் உங்களை விட்டுருவேன் அப்படின்னு கூட அவர் வந்து கெஞ்சி கூத்தாடி இருக்கலாம். இதில் என்னடான்னா இந்த பொண்ணு மாட்டின உடனே இன்னொருத்தர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கார், சார் சார் அப்படின்ட்டு. இதுதான் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. அது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பள்ளி வளாகத்தில் வந்து மற்றும் அரசியல் அதிகாரிகள், மற்றவங்க பேப்பர்காரங்க, பத்திரிக்கைக்காரங்க, மீடியாக்காரங்க எல்லாருக்குமே தெரியலையே யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வலை போட்டு தேடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு யார் இதை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகள் தான் வந்து வெளிப்படுத்தணும். ஸோ எனிவே இதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம் அப்படின்னு நம்ம வரலாம். இப்போ முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே பணிபுரிகின்ற அதிகாரிகள் தான். இந்த வார்டனு அப்புறம் வந்து அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. இவங்க வந்து வாட்ச் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஏன் அந்த அவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, எதனால் எவ்வளோ நேரம் பேசுவாங்க, என்ன அங்கே பேசுகிறாங்க, என்ன செய்கிறாங்க, அந்த நேரத்தில் வந்து வார்டனை விடணும், இல்லை செக்யூரிட்டியை விட்டு விசில் அடிக்க சொல்லணும். ஸோ இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இவங்க வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் போனால் இது மாதிரி விஷயங்கள் வந்து வெளியாட்கள் வந்து இந்த மாதிரி கலகத்தை வந்து ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. அதனால் மெயினாக வந்து உள்ளே இருக்கிற செக்யூரிட்டிஸ் வந்து ஒரு வார்டன்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னும் போது போய் விசில் அடிக்க போயிட்டு ஆள் நடமாட்டம் இருக்குது, வளாகத்தில் எப்போவுமே வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிசி கேமராலாம் வந்து 50-20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சா சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, எவ்வளோ எவ்வளோ இதுவாக வந்து படிப்பாங்க, எல்லாம் இது பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆள் நடமாட்டம் இருக்கணும். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல இந்த மாதிரி வெளியாட்கள் வந்து இந்த மாதிரி கலகத்தை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. இது யாருக்கு கெடுதல்? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க, அரசாங்கத்துக்கு தான் வந்து கெடுதல். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக அரசை வந்து எவ்வளோ பேர் இதை வச்சு விமர்சனப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? இது அரசு என்னங்க பண்ணும்? அரசு வந்து ஒரு வளாகத்துக்குள்ளே அதுக்கு தேவையான ஆட்களை நியமிச்சிருக்காங்க. அந்த ஆட்கள் தான் அதை வந்து பாதுகாத்து இந்த மாதிரி அரசுக்கு வந்து அவப்பேர் ஏற்படுத்தாமல் அங்கே உள்ள நிர்வாகம் தான் பார்த்துக்கணும். இப்போ முழுக்க முழுக்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற அதிகாரிகளை தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாரு வந்து போலீஸ் இதெல்லாம் வந்து லீக் ஆகிடுச்சி, அது வந்து ரொம்ப இது அப்படி. ஏன்னா அவர் காவல்துறையில் இருந்ததுனால அதோடைய விளைவுகள் வந்து அவருக்கு தெரியுன்றதுனால அவர் வந்து ஆக்ரோஷமாக வந்து என்னென்னமோ சொன்னாருன்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு பெரிய மனுஷன் அரசியலுக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. வந்து என்னமோ அக்கா பக்கத்து வீட்டுக்காரனை திட்டுற மாதிரி அவர் கண்ணா பின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருந்தார். அது வந்து அரசியலுக்கு வந்து அழகல்ல அது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சோமியா அன்புமணி அவங்க வந்து அனுமதி இல்லாமல் வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்து நாட்டில் போயிட்டுருக்குது. அந்த பொண்ணுக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ சம்மந்தப்பட்ட குற்றவாளியை வந்து அவங்க கைது பண்ணியிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக வந்து பல காவல் உயர் அதிகாரிகளை வந்து நியமித்து அது சம்மந்தமாக வழக்கு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் எப்படி நடந்துச்சு, ஏன் வந்தாங்க, எப்படி அவர் யார், என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சில நேரங்களில் நானும் இது வந்து வழக்கமாக நடக்கிறது தான். இங்கே வந்து காலேஜில் நடக்குது. கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா வயல்காடு, காட்டுப்பகுதியில், மலையடி ஓரங்களில், ஆற்று பகுதியில், ஏரிக்கரை ஓரங்களில், பிரிட்ஜி, இந்த மாதிரி இடங்களில் வந்து பெண் தோழிகளை வந்து ஆண் நண்பர்கள் வந்து அழைத்து செல்லும்போது சில சந்தர்ப்பவாதிகள், சமூக விரோதிகள் வந்து இந்த மாதிரி அத்துமீறல் வந்து வழக்கமாக நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பள்ளி வளாகத்திலே நடக்கும்போது வந்து வெளியில் யாரும் இல்லாத இடத்துக்கு தானே இவங்க வந்து ஒளிஞ்சிக்கிட்டு காட்டு மலை காடுகளில் போய் மாட்டிக்கிறாங்க. சில பெண்கள் வந்து மாட்டிக்கிறாங்க. ஆண் நண்பர்களை அடித்து துரத்திட்டு அந்த பெண் வந்து பாலியல் தொந்தரவுக்கு ஏற்படுத்தி அவளை வந்து சில பேர் வந்து சாவடிச்சிடுறாங்க. ஆண் நண்பர் ஓடிடுவான், எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து பாதிக்கப்படுறது பார்த்திங்கன்னா ஏமாந்து போய் சிக்கிற பெண்கள் தான். ஸோ இந்த பெண்மணி வந்து துணிந்து காவல்துறையில் வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட குற்றவாளியை வந்து கைது பண்ணியிருக்காங்க. விசாரணை போயிட்டுருக்கு. இப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இரவு நேரங்களில் ஆண் நண்பர்களோடு தனியாக போகிறத வந்து நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி இந்த காட்டு பகுதிகள், இந்த ஆற்று பகுதிகள், இந்த மலை அடி ஓர பகுதிகள் அந்த ஆண் நண்பர்களோடு போகிறத நீங்கள் தவிர்க்கணும். எதுவாக இருந்தாலும் 4 பேர் இருக்கிற இடத்துல திருவிழா இந்த மாதிரி கூட்டங்கள் இருக்கும், சினிமா இந்த மாதிரி தேட்டருக்குள்ள போனீங்கன்னா கூட உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தனியாக இருக்கிறதுனால தான் அவங்க வந்து உங்களை வந்து த்ரெட்டன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு தனிமையை வந்து பெண்கள் வந்து தவிர்க்க வேண்டும், ஜாகிரதையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப.